Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோவத்தில் இருக்காங்க நம்மளுடைய அபை வந்து. ஏன்னா முரளி கிருஷ்ணாவும் சுந்தரியும் வந்து நம்ம அனு ஆகாஷை பிரிக்கிறதுக்காக பிளான் போட்ட விஷயம் எல்லாமே நம்மளுடைய அபிக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்போ பயங்கர கோவத்தில் வந்து அபி இருக்காங்க. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, என் அக்காவையும் மாமாவையும் பிரிக்கணுன்றதுக்காக இந்த அளவுக்கு சீப்பான கேவலமான வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? இது எல்லாமே நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி அங்கே இருக்க எல்லாருக்குமே உண்மையை சொல்லாமல் விட மாட்டேன். எப்படி நீங்கள் பிளான் போடுறீங்க அப்படின்னா என் அக்காவோட ராசி சரியில்லைன்னு சொல்லிட்டு பிளான் போட்டு அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணுன்றதுக்காக தான் நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கியான்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே கோபத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய அபி. இதை நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. நான் அவங்கள எப்படியாவது வந்து பிரிக்க விட மாட்டேன். நான் உயிரோடு இருக்க வரையும் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. என்ன நடந்தாலும் சரி உங்களுடைய சுயரூபத்தை வந்து நான் வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் காட்ட தான் போறேன்னு சொல்லிட்டு அபி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சுந்தரி கிட்ட வந்து முரளி கேட்டுட்டு இருக்காங்க, அடுத்த பிளான் என்ன பண்றதா ஐடியால இருக்கீங்க, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு சுந்தரி என்ன பதில் சொல்ல போறாங்கிறத வர போற எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.